ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான பூண்டு குழம்புங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்ப்போம். இரநூறு கிராம் அளவு சின்ன வெங்காயம் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம். நூற்றம்பது கிராம் அளவு பூண்டு உரித்து வச்சுருக்கோம். இதெல்லாம் வந்து இந்த பிளேட்டில் உள்ளதெல்லாம் நம்ம வறுத்து அரைக்க போகிறோம். இதுக்கு ரெண்டு பழமான தக்காளி, பெரிய தக்காளியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். பத்து சின்ன வெங்காயம், பத்து பல்லு பூண்டு எடுத்திருக்கோம். கால் ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம். காஷ்மீர் மிளகா வந்து அஞ்சு எடுத்திருக்கோம். இது வந்து காரம் இருக்காது, கலராக இருக்கும் குழம்பு. அதுக்காண்டி அஞ்சு காஷ்மீர் மிளகா எடுத்திருக்கோம். இதெல்லாம் நம்ம இப்போ வந்து வறுத்து அரைக்க போகிறோம். ஒரு கடாயில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த பூண்டு குழம்பு வந்து நல்லெண்ணெய் செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நான் நல்லெண்ணெய் செய்கிறேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் பிடிக்குமோ அதில் நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். இது வந்து பெரிய லெமன் சைஸ் புளியை வந்து நம்ம ஊற வச்சுருக்கோம். கரைச்சிட்டு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போவே ஊற வச்சிட்டோம்னா நல்லா ஊறி நமக்கு அந்த புளி நல்லா கரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காண்டி நான் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஜீரகத்தை சேர்த்துக்கலாம், மிளகு சேர்த்துக்கலாம், வெந்தயம் சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு வறுத்து அரைச்சி வைக்கிறனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு கூட இது நமக்கு நல்லா கெட்டு போகாமல் சூப்பராக இருக்கும். ஒரு ஒரு நிமிஷம் இதை நல்லா வறுத்துட்டு அடுத்து வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வெங்காயத்தெல்லாம் சேர்த்துக்கலாம். மிளகா, அந்த காஷ்மீர் மிளகாய் எடுத்து வச்சிருந்தோம்ல அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு சேர்த்துக்கலாம், வெங்காயம் சேர்த்துக்கலாம், சின்ன வெங்காயம்,
சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
தக்காளியும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, தக்காளி.
ரெண்டு பழமான தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம்.
இது வந்து நம்ம அந்த பூண்டு குழம்புலாம் வந்து சின்ன வெங்காயத்தில் செஞ்சால் தாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயத்தில் செய்கிறத காட்டிலும் இந்த மாதிரி சின்ன வெங்காயத்தில் செஞ்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் வந்து கொஞ்சம் இனிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கோங்க நைஸாக. இப்போது அதே கடாயில் வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இது மர அரைச்ச மசாலா. இப்போ அஞ்சு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த புளிக்குழம்புக்கெல்லாம் நம்ம நல்லெண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தாங்க ஊற்றணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ நல்லா எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். இது கொஞ்சம் பெரிய கடுகாக இருக்கனால பொரியறதுக்கு லேட் ஆகுது. இப்போ கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கலாம். ரெண்டு மிளகாயை கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ பூண்டு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பச்சை வாசனைலாம் போகிற அளவு நல்லா வெங்காயமும் பூண்டும் வதங்கணுங்க. அப்போ தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு இந்த பூண்டு வெங்காயம் நல்லாயிருக்கும். இந்த ஒரு அரை வேக்காடு இதிலையே வெந்துடணும். அந்த அளவுக்கு நம்ம அந்த பூண்டு வெங்காயத்தை நல்லா வதக்கணும். அப்போ தான் நமக்கு சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கால் ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு வச்சிட்டோம்னா நமக்கு சீக்கிரம் வதங்கிரும். இப்போ பாருங்கள், ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மூணு ஸ்பூன் அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ அந்த மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு அந்த எண்ணெயிலே நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. இப்போ அரைச்சி வச்சுருந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். அந்த மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வச்சுருங்க, நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள், எவ்வளோ கலராக இருக்குன்னு. இப்போ வந்து நம்ம புளி கரைச்ச தண்ணியை ஊற்றிக்கலாம். புளியை நல்லா வடி கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கோம், அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். புளி தண்ணியை நம்ம ஏற்கனவே வடிகட்டி தான் வச்சோம். இருந்தாலும் இதில் மண் லைட்டாக இருக்கும், ஏன்னா புளியில் மண் இருக்கும். அதனால் கொஞ்சம் நம்ம பார்த்து ஊற்றிக்கணும். வடிகட்டி தான் எடுத்தேன், இருந்தாலும் அந்த அடி மண் இருக்குன்ட்டு நான் ஊற்றலை. பாருங்கள், சூப்பராக இருக்குது. பூண்டெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. அப்போ தான் அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பரான வறுத்து அரைச்ச பூண்டு குழம்பு ரெடி ஆயிரும். ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டுங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நமக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நல்லாயிருக்கும்.